நீலகிரி மாவட்டம் ஊட்டி நகரம் உட்பட பல்வேறு இடங்களில் விவசாய நிலங்களில் கட்டடம் கட்டக்கூடாது. குடியிருப்பு பகுதிகளில் தங்கும் விடுதிகள், ஓட்டல்கள் கட்ட அனுமதி இல்லை. குடியிருப்பு அனுமதி வாங்கி வணிக கட்டிடங்கள் கட்டக்கூடாது. வணிக கட்டிடங்கள் கட்ட மாநில அரசின் திட்டக்குழுமத்திடம் அனுமதி பெற வேண்டும். 7 மீட்டர் உயரத்திற்கு மேல் கட்டிடம் கட்டக்கூடாது. அனுமதி வாங்கிய அளவிற்குள் தான் கட்டடம் கட்ட வேண்டும் என்பது உட்பட பல்வேறு விதிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக அனுமதியின்றி கட்டடங்கள் கட்டப்படுவதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் இவ்வகையான கட்டிடங்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. இதன் பெயரில் மாவட்ட வருவாய் அலுவலர் நாராயணன் தலைமையிலான குழுவினர் பல்வேறு இடங்களில் ஆய்வு நடத்தி அனுமதி இல்லாத மற்றும் விதிமுறைகளை மீறி கட்டிய கட்டிடங்களுக்கு சீல் வைத்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த மாதம் 19, 20ஆம் தேதிகளில் ஊட்டி நகராட்சிக்குட்பட்ட வண்டிசோலை பகுதியில் மாவட்ட வருவாய் அலுவலர் நாராயணன், நகராட்சி ஆணையாளர் கணேசன் மற்றும் நகர அமைப்பு அலுவலர்கள் ஆய்வு மேற்கொண்டு விதிமீறல் கட்டிடங்களுக்கு சீல் வைத்தனர். இந்த நிலையில் சீல் வைக்கப்பட்ட கட்டிடங்களில் சீலை அகற்றி மீண்டும் கட்டுமான பணிகள் நடைபெறுவதாக மாவட்ட நிர்வாகம் மற்றும் நகராட்சி நிர்வாகத்திற்கு தகவல் கிடைத்தது. இந்த சம்பவம் மாவட்ட நிர்வாகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. உடனடியாக மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்களின் உத்தரவின் பெயரில் நகராட்சி ஆணையாளர் கணேசன் உதகை T1 காவல் நிலையத்தில் சீல் வைக்கப்பட்ட கட்டிடங்களில் சீலை அகற்றி மீண்டும் கட்டுமான பணிகள் மேற்கொண்ட கட்டிட உரிமையாளர்கள் 5 பேர், ஒப்பந்ததாரர்கள் 5 பேர் என 10 பேர் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த நபர்கள் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.